M Vision Tamil subscribe பண்ணுங்க.
தந்தனத்தம் என்று சொல்லியே தமிழில் பாட, செந்தமிழில் பாட வந்தருள்வாய் கலை மகளே. தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட
அம்மா வில்லினில் பாட
வந்தருள்வாய் கலை மகளே.
வந்தருள்வாய் கலை மகளே.
கலைத்திருவிழாக்கு வந்திருக்கிறவங்களுக்கும் அவையோருக்கும் சான்றோருக்கும் ஆன்றோருக்கும் என்னை போன்றோருக்கும் முதல் வணக்கம்.
ஆமா, வந்திருக்க எல்லாருக்கும் எங்கள் முதல் வணக்கம்.
சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு என்று,
சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு என்று,
காலம் சந்தத்தோட ஏழு சந்தங்களின் தாளத்தோட,
தாளம் சந்தத்தோட ஏழு சந்தங்களின் தாளத்தோட, ஆமா வில்லினில் பாட
வில்லினில் பாட, வந்தருள்வாய் கலை மகளே.
வந்தருள்வாய் கலை மகளே.
முதல்ல வில்லுப்பாட்டை கேட்க வந்திருக்கவங்களுக்கு ஒரு வரவேற்பு கொடுக்கலாமே. ஓ பேஷா, வரவேற்பு தானே கொடுத்துருவோம். வந்தனமெல்லாம் வந்தனோ, வந்தனமெல்லாம் குந்தனோ, மாயவரத்து சந்தனம், சந்தனத்தை பூசுங்க, சந்தோஷமா பாருங்க, கல்யாணத்தை பிள்ளைங்க வில்லு பாட்டை கேளுங்க, நம்ம கல்யாணத்தை பிள்ளைங்க வில்லு பாட்டை கேளுங்க,
சந்தனமெல்லாம் குந்தனோ, சந்தனத்தை பூசுங்க, சந்தோஷமா பாருங்க, வில்லுப்பாட்டை கேளுங்க, வில்லுப்பாட்டை கேளுங்க. கலை திருவிழானா என்ன, அதோட நன்மை என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன் கேட்போம்.
நம்ம தமிழ்நாடு அரசு கல்வி வளர்ச்சிக்காக பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கு. அதுல கலை திருவிழாவும் ஒரு நல்ல திட்டம். இத பள்ளி கல்வித்துறை மூலமாக நடத்துறாங்க.
சூழல் அப்படின்னா என்ன, கொஞ்சம் புரியும்படி சொல்லுங்களேன் கேட்போம்.
நம்மை சுற்றி இருக்க இடத்தை தான் சூழல் அப்படின்னு சொல்றோம். இயற்கைய பஞ்சபூதங்களாக சொன்னாங்க. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் அப்படின்னு. இப்ப எல்லா இயற்கை சூழலும் மனிதர்களால அழிஞ்சுகிட்டு வருது. இது பாடலா பாடிடலாமா?
ஓ பாடிடுவோமே.
காடெல்லாம் அழிச்சாச்சு, வயலெல்லாம் ஃபிளட்டாச்சு, ஆறு குளம் வாய்க்காலில நெகிழி பையிதான்,
நெகிழி பையிதான்,
குப்பையால நீர்நிலையும் கெட்டு போச்சுதான்.
ஆமா, குப்பையால நீர்நிலை கெட்டு போச்சுதான்.
ஆற்றில் உள்ள மணலெல்லாம் அள்ளிக்கிட்டு போயிட்டாங்க, குளத்து நீர் பாதையெல்லாம் அடைச்சி தான் வச்சிட்டாங்க,
அடைச்சி தான் வச்சிருக்காங்க.
ரோட்டோரம் புளிய மரம், ஆத்தோரம் தேக்கு மரம், எல்லாத்தையும்.
சார் வணக்கம். இப்போ மாவட்ட அளவில் வந்து நம்ம கல்வி திருவிழாவுக்கு வந்துறீங்க. எந்த ஸ்கூல் சார் சொல்லுங்க சார்.
ஆமாம் சார். ஸ்ரீ குருஞான சம்பந்தர் மேல்நிலைப்பள்ளி, தருமபுரம், mayiladuthurai சார்.
சொல்லுங்க, இப்போ பசங்க வந்து என்ன பண்ண போறாங்க?
பசங்க வந்து இசை வாசிக்க போகிறாங்க சார். இசை போட்டியில் ஒம்பது டு பத்து கேட்டகரி வைஸாக வந்து இவங்க ஒன்றிய லெவலில் செலக்ட் ஆகி மாவட்ட அளவில் வந்து அவங்க ட்ரம்ஸ் வாசிக்க போகிறாங்க சார்.
இப்போ ஒன்றிய லெவலில் செலக்ட் ஆகி அடுத்து மாவட்ட லெவலில் வந்திருக்காங்க. ரைட்.
பள்ளியில் படிக்கிறேன். எங்கள் ஊர் மேலையூர்.
பேர் சிவிராஜ். நான் ஸ்ரீ குருஞான சம்பந்தர் மேல்நிலைப்பள்ளி தருமபுரம் mayiladuthurai படிக்கிறேன். என் பேர் க அபினேஷ். நான் mayiladuthurai ஸ்ரீ குருஞான சம்பந்தர் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன்.
என் பேர் கே ஜெயந்தன். நான் ஸ்ரீ குருஞான சம்பந்தர் மேல்நிலைப் பள்ளியில படிக்கிறேன்.
என் பேரு கே தனுஜன். நான் ஸ்ரீ குருஞான சம்பந்தர் மேல்நிலைப் பள்ளி தருமபுரம் mayiladuthurai யில படிக்கிறேன்.
என் பேர் எம் விஷ்ணுவர்தன். நான் ஸ்ரீ குருஞான சம்பந்தர் மேல்நிலைப்பள்ளி தருமபுரத்தில் படிக்கிறேன்.
நத்தம் mayiladuthurai மாவட்டம் நத்தம் ஸ்கூல்ல இருந்து சென்ட் ஆண்டனி ஸ்கூல் மிடில் ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கோம். உண்மையிலுமே பிள்ளைங்களுடைய திறமைகளை வெளிக்கொணரும் அளவிலும் ஒரு புதுவிதமான அனுபவத்தை பெறும் விதமிலும் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் திறமையாக செயல்பட்டு இந்த கலை திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்காக மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இந்த கலை நிகழ்வுகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சிறப்பான விதத்தில் நடக்க எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த கலை திருவிழாவானது மாணவர்களுடைய ஒவ்வொரு தனித்திறமையை வந்து வெளிப்படுத்துவதற்காக இது அமைஞ்சிருக்கு. சிறப்பா ஒன் டு ஃபிஃப்த்ல வந்து அந்த மாணவர்கள் என்னன்னா சின்ன வயசுல இருந்தே அவர்களுக்கு வந்து இந்த கலைகளை கொடுக்கணும், கலைத்திறனை வளர்க்கணும். அது தனித்திறமை வந்து அவர்கள் மத்தியில இருந்தாதான் நாளைக்கு வந்து இவர்கள் ஒரு தலைவரா ஆகிறதுக்கு இது இது ஒரு பெரிய அத்தியாயமா இருக்கும் நாங்க நம்புறோம். அதனால இந்த திறமைகளையும் இந்த கல்வி கலை திருவிழாவையும் கொடுத்த முதல்வர் ஐயா அவர்களுக்கும் எங்களை அனுப்பி வைத்த எங்களுடைய தாளாளர் தலைமை சகோதரர் மற்றும் ஆஹ் வட்டார அளவில் உள்ள அனைத்து நபர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Saint Antony Middle School Natham, say Saral Jasmine.
பேரு, கிளாஸ் மட்டும் சொல்லுங்க.
Sixth standard.
Saint Antony's Middle School seventh standard Mabasti.
Saint Antony's Middle School Natham seventh standard Suji.
Second standard Priyalakshmi.
Second standard Priyalakshmi.
Wow.
Saint Antony Middle School Natham ஆறாம் வகுப்பு Rakshana.
Saint Antony's Middle School Natham Jemsiya eighth standard.
Saint Antony Middle School Natham seventh standard Ridhanya. Saint Antony Middle School Natham Nithyasri ஆறாம் வகுப்பு.
Saint Antony's Middle School Natham Keerthana ஏழாம் வகுப்பு.
Saint Antony's Middle School Natham seventh standard Catherine.
Thank you thank you madam.
அப்படி நின்னுங்க. இல்லை மேடம், நீங்கள் மட்டும் நின்னுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாராச்சும் ஒருத்தவங்க மட்டும் சும்மா நம்ம எந்த ஸ்கூல்லேருந்து வந்திருக்கோம், என்ன விஷயமா வந்திருக்கோம். மேடம் வணக்கம். இப்போ மாவட்ட அளவிலான கலை திருவிழாவுக்கு வந்துறீங்க, எந்த ஸ்கூல்லேருந்து வந்திருக்கீங்க சொல்லலாமா?
புனித சின்னப்பர் மகளிர் மேல்நிலைப்பள்ளி mayiladuthuraயிலேருந்து வந்திருக்கோம் சார்.
இப்போ கலை திருவிழா பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லலாம்.
கலைத்திருவிழா வந்து மாணவிகளோட தனித்திறனை வெளிக்கொண்டு வருது.
ஓகே, இப்போ கலை திருவிழா வந்து பிள்ளைங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து இப்போ வந்து இப்போ பேரண்ட்டுக்கு எப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க சொல்லலாமா?
பேரண்ட் எல்லாம் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவாங்க சார். அவங்க பிள்ளைங்க தானே அதில் பெனிஃபிட் பண்ண ஆக போகிறாங்க. அதனால பிள்ளைங்களுக்கு அவங்க என்கரேஜ் பண்ணி எங்கள் கூடயும் சப்போர்ட் பண்ணி நல்லா என்கரேஜ் பண்ணி பிள்ளைங்களை அனுப்பி விடுவாங்க. எல்லாத்துக்குமே எப்போ நாங்கள் கூப்பிட்டாலும் அனுப்பி விடுவாங்க.
ஓகே, இப்போ நம்ம மாவட்ட அளவுலேருந்து நம்ம ஒன்றிய அளவில் கலந்துட்டு இருக்காங்க. இப்போ மாவட்ட அளவில் எத்தனை பிள்ளைங்க வந்திருக்காங்க?
எங்கள் ஸ்கூல்லேருந்து ஐம்பது பேர் வந்திருக்கோம் சார்.
ஐம்பது பேர் வந்திருக்காங்க.
இந்த கலை திருவிழா வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிச்சு. அது வந்து மாணவிகள் வந்து ரொம்ப சந்தோஷ சந்தோஷப்படுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
பேரு கிளாஸ் மட்டும் சொல்லிடுங்க.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
என் பேர் ராதேதர்ஷினி, டுவெல் ஏ டூவில் படிக்கிறேன். புனித சின்னப்பர் மகளிர் மேல்நிலை பள்ளியிலேருந்து வந்திருக்கேன். கலை திருவிழாவுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் ஒன்றிய அளவில் வந்து நாங்கள் பங்கேற்ந்தோம். அதுலேருந்து முதலிடம் பெற்று திருப்பி இப்போ மாவட்ட அளவில் வந்திருக்கோம். இந்த கலை திருவிழானால எங்களோட க கலைகள் அப்புறம் எங்களோட திறமைகள்லாம் வெளிப்படுது. இது மூலியமாக வந்து எங்களுக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கே தெரிய வருது. இதில் எங்கள் பேரண்ட்ஸ், எங்கள் teachers, அப்புறம் எங்கள் ஹெச்எம் சிஸ்டர்ஸ் எல்லாருமே எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அவ்வளோதான்.
காலம் பறக்குது, நல்ல காலம் பறக்குது. அம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, தமிழ்நாட்டுல படிக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் இனி நல்ல காலம் பறக்குது. நம்ம தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை மூலமா கலைத்திருவிழா நடத்துறாங்க, கலைத்திருவிழா நடத்துறாங்க. இந்த அருமையான திட்டத்துல பட்டி தொட்டில இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் எல்லா பிள்ளைகளும் தங்களோட திறமைய வெளிவரதுக்கு கட்ட நல்ல வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க, நல்ல வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. நல்ல காலம் பறக்குது, நல்ல காலம் பறக்குது. அம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, சூழல் பாதுகாப்பு நம்ம அனைவரின் பொறுப்பு என்பதை புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். மரங்கள் நிறைய வளர்க்கணும், வளர்க்கணும். அப்பதான் சுத்தமான காத்து கிடைக்கும், காத்து கிடைக்கும். மழை நல்லா பெய்யும், பெய்யும். விவசாயம் செழிக்கும், செழிக்கும். இந்த செவுத்தாள் பைய யாரும் பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. ஆத்துல குளத்துல கொண்டு போய் குப்பைகளை கொட்டக்கூடாது, கொட்டக்கூடாது. இந்த செவுத்தாள் பைய யாரும் தீயிட்டு கொளுத்தக்கூடாது, கொளுத்தக்கூடாது. இந்த புகை காத்துல கலந்தா காத்து மாசாகும், மாசாகும். சுவாச கோளாறு வரும், சுவாச கோளாறு வரும். கேன்சர் வரும், கேன்சர் வரும். மண்ணு வ மண்ணு வளமா இருக்க இயற்கை உரத்தை பயன்படுத்துங்க, பயன்படுத்துங்க. பூச்சிக்கொல்லி மருந்தாலையும் செயற்கை உரத்தாலையும் மனுஷனுக்கு பல நோய்கள் வருது, நோய்கள் வருது, பல நோய்கள் வருது, நோய்கள் வருது. நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்க சிறுதானிய உணவுகளை அதிகமா சேர்த்துக்கணும், சேர்த்துக்கணும். அப்பதான் உங்க உடம்பு என்ன மாதிரி ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும்.
கடையில விற்கிற Kurkure noodles, pizza, burger, parotta, biryani போன்ற துரித உணவுகளை அறவே சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது. நாட்டு கோழி வாங்கி சாப்பிடுங்க. பிராய்லர் கோழி வாங்கி சாப்பிடாதீங்க, சாப்பிடாதீங்க. வீட்டு பால் வாங்கி சாப்பிடுங்க. பாக்கெட் பால் வாங்கி சாப்பிடாதீங்க, சாப்பிடாதீங்க. கடல் மீன் வாங்கி சாப்பிடுங்க. வளர்ப்பு மீன் வாங்கி சாப்பிடாதீங்க, சாப்பிடாதீங்க.
சொல்லுங்க.
எம் Vision தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.